யார் பதில் சொல்கிறாங்களோ அவங்கக்கிட்ட போய் பேட் கமெண்ட் போடுங்க. நமக்கெல்லாம் அது பிடிக்காது, அது தேவையில்லை. ஓகே ஓகே அக்கா. Okay bye bye, good night. Bye bye bye, good night. Please close live and do work. ஏன் ஏன் லைவ் க்ளோஸ் பண்ண சொல்கிறீங்களா? எதுக்கு லைவ் க்ளோஸ் பண்ணும்? You good girl அக்கா. ஆமாம், நான் குட் கேர்ள் தான். அடுத்தவங்களுக்காண்டி நான் கட் பண்ண முடியாது. ஓகேவா? போடுறவங்க என்னத்தையோ போட்டு போகிறாங்க, நமக்கு என்ன, அவங்க பைத்தியக்காரனுங்கன்னு நம்ம நினச்சிட்டு போக வேண்டியதான். நான் பார்ப்பேன், பார்க்க வரைக்கும் பட்டு டைம் அவுட்டு கொடுப்பேன், அவ்வளோதான். ம். ஆஸ்கிங் what you live அக்கா. வணக்கம் தோழி. வணக்கம்ங்க. என்ன சாப்பாடு? தக்காளி சாதம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? அஞ்சாவது லைக்கா? ஓகே ஓகே, ரொம்ப நன்றி லைக் பண்ணதுக்கு. பிரியாணியா? ஓகே ஓகே அக்கா, பாய் பாய்ப்பா பாய். என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? ஒன்றும் ஆகலையே.